கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எரேமியா அதிகாரம் முப்பது வசனம் எட்டு, உன் கட்டுக்களை அறுப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா ஆயுதங்களும் வாய்க்காது போகும். நிமிர முடியாதபடி, உங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாதபடி, உங்கள் தொழில்களுக்கு விரோதமாய், நீங்கள் செய்கிற வியாபாரங்களுக்கு விரோதமாய், உங்கள் ஆசீர்வாதத்திற்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற எல்லா சத்துருவின் வல்லமைகளும் அழிக்கப்படும். ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளை சாத்தான் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் ஜெபித்தால் உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் நடக்கும். உங்கள் குடும்பங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா கட்டுகளையும் நிர்மூலமாக்கி கர்த்தர் போடுவார். கட்டுக்களை நீக்கியது உங்க கிருப, என் காயங்களை கட்டியது உங்க கிருப. கிருப கிருப கிருப. கட்டுக்களை நீக்கியது உங்க கிருப, என் காயங்களை கட்டியது உங்க கிருப. கிருப கிருப கிருப. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.